Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் செட்டிநாடு வீடுகள், இந்த செட்டிநாடு வீடுகளை புனரமைப்பு செய்து எனக்கு வந்து வீட்டை அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கின்ற பொழுது எனக்கு அது யோகத்தை செய்ய வேண்டும், எனக்கு வந்து திறந்த வெளி அமைப்பாக இருக்க வேண்டும், பிரம்மஸ்தானம் திறப்பாக இருக்க வேண்டும். இந்த கட்டிடக்கலை அமைப்பில் நவீன முறையில் பழங்கால வீடுகளை நான் கட்டுகிறேன், அதற்கு எனக்கு வாஸ்து பொருத்தி தாருங்கள் என்று கேட்கக்கூடிய மனிதர்களை நான் சந்தித்திருக்கிறேன். பிரம்மஸ்தான வீடு என்பது செட்டிநாடு வீடுகளை பொறுத்தளவில் இந்த அமைப்பு தான். நீள அகலம் ஏதாவது ஏதோ ஒரு மூலை இழுத்திருக்கும், அது ரெண்டாவது விஷயம். இந்த பகுதியில் இந்த அமைப்பாக இருக்கும், இது திறப்புகளாக இருக்கும். இந்த அறைகளில் ஏதாவது ஒரு அறைகள் அமைத்திருப்பாங்க, சாமி ரூம் அமைச்சிருப்பாங்க, கிச்சன் அமைச்சிருப்பாங்க. இந்த அமைப்பில் தான் அந்த வீடுகள் இருக்கும். இந்த அறை, இந்த இடம் எப்பவுமே மூடியிருக்கும். இந்த மூடுதல் என்பது தவறு. இந்த வடகிழக்கில் ஒரு அறையை வந்து மூடப்பட்டு சாமி அறைகளாக அமைத்திருப்பாங்க. எப்பொழுதுமே எந்த நேரமும் மூடப்பட்டிருக்கும். அல்லது அந்த அறையில் வந்து ஒரு ஏதாவது ஒரு தலைமுறை சார்ந்த ஒரு வெள்ளை சீலை கட்டிய ஒரு பெண்மணி இருப்பாங்க, விதவையாக இருக்கக்கூடிய பெண்மக்கள் யாராவது இருப்பாங்க. இப்போ இது எப்பவுமே open to sky, open to sky OTS அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபுல்லாக திறந்த அமைப்பில் ஒரு பிரம்மாண்டமாக இந்த அகலத்துக்கு என்ன இருக்கிறதோ, இது வந்து ஒரு 12 அடி இருக்கிறது, இங்கே 12 அடிக்குன்னா அதே 12 அகலத்துக்கு ஒரு 20 அடி நீளத்தில் ஒரு திறந்த அமைப்பாக இருக்கும். அப்போ இதனோட கட்டமைப்பு என்ன, இது சரியா? இந்த வாசல் அப்படிங்கிற கான்செப்டில் புதன் வாசல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருப்பாங்க. இது கொல்லப்புறத்துக்கு இந்த வழி போகும், இந்த இடத்துல மெயின் டோர் வச்சுருப்பாங்க. இது இந்த அமைப்பு சரியா அப்படின்னு சொன்னால், இந்த வாசல்களை பொறுத்தளவில் பாதி சரியாக இருந்தாலும் பாதி தவறாக இருந்தாலும் தவறு கிடையாது. இதில் சொல்லக்கூடிய விஷயம் வடகிழக்கையும் பிரம்மஸ்தானம் சொல்லக்கூடிய மத்திய பாகத்தையும் திறந்த அமைப்பு. வடகிழக்கு என்பது மூடப்பட்டிருக்கும், அது வாஸ்து விதியில் மூடவே கூடாது கண்டிப்பாக. பிரம்மஸ்தானம் என்கிற ஒரு மத்திய பாகம் மூடப்பட்டிருக்கு. இந்த செட்டிநாடு வீடுகளோட அமைப்பு. இந்த அமைப்பில் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், தலைமுறைகள் வந்து ஒரு தலைமுறைக்கு மேலே இந்த கட்டின தலைமுறை அங்கே இருப்பாங்க. கட்டின தலைமுறைக்கு பிறகு அவருடைய வாரிசுகள் அந்த வீடுகளில் வசிக்கக்கூடிய சூழ்நிலை 99%, 90% அது வாய்ப்பு இருக்காது. என்ன காரணம்னா, அடுத்த தலைமுறை அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்காது. என்ன காரணம்னு சொன்னால், மத்திய பாகம் திறந்திருப்பது என்பது இது வாஸ்து கிடையாதுங்க. நம்ம மக்கள் நினச்சிப்பாங்க இது வாஸ்து. இது 100% வாஸ்து கிடையாது. இது பழைய கட்டிட முறையில் இது, அதாவது செட்டிநாட்டு மக்களோட ஒரு வார்த்தைகள் உண்டு. காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகள் வீட்டுக்கு இன்றைக்கு வந்த லக்குமியே என்றைக்கும் நீங்காதர். அதாவது வீடு காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல் வணிகர் வீட்டுக்கு இன்றைக்கு வந்த லக்குமியே என்றைக்கும் நீங்காதர் அப்படிங்கிற அந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை. அந்த பதிகம் எனக்கு பிடிக்கும். அதனால தான் அந்த வார்த்தைகளை நான் வந்து ஒரு மனப்பாடம் செய்கிற ஒரு நிகழ்வு இருந்தது. நிறைய செட்டிநாடு வீடுகளுக்கு நான் வாஸ்து பார்த்த அனுபவம் உண்டு அதன் அடிப்படையில். அப்போது எங்கேயோ ஒரு தண்ணியால் பாதிக்கப்பட்டு அந்த தண்ணி இல்லாத ஒரு தேசத்துக்கு நான் வருகிறோன்னு சொல்லிட்டு வர்றாங்க. சிப்டாய் வராங்க, பூம்புகாரிலேருந்து வர்றாங்க. வருகிற போது மண்மேடாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வருகிறார்கள். வருகிற போது அவங்களுடைய தொழில் என்பது கடல் சார்ந்த, இப்போ நெய்தல் மக்களாக இருக்கிறதுனால ஒரு கடல் சார்ந்த வணிகம், வேல் வணிகர்னு சொல்லக்கூடிய அந்த வணிகம் செய்த மக்களாக இருக்கிறதுனால 6 மாதங்கள், 6 மாதம் காடு 6 மாதம் வீடு அப்படின்னு சொல்கிறது போல் 6 மாதங்கள் வீட்டிலும் 6 மாதங்கள் கடலிலும் ஒரு பயணம் செய்கிற ஒரு நிகழ்வு ஒரு இல்லத்தில் இருக்கும். அப்போ அந்த வீட்டில் 6 மாதங்கள் தொடர்ந்து அந்த பெண்மணிகள் இருக்கக்கூடிய வீடுகளாகத்தான் அந்த வீடு இருக்கும். மீதி ஆண்கள் எல்லாமே ஒரு பயணப்படுகிற நிகழ்வு. பயணப்படுகிற நிகழ்வு என்பது ஒரு வணிகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அந்த மக்கள் இருப்பார்கள். அப்போது இந்த வீட்டில் பெண்மணிகள் இருக்கிறதுனால அந்த பாதுகாப்பு விஷயங்களை கடந்து பாதுகாப்புங்கிற விஷயத்தை ஒரு இரவில் வெளியே வர முடியாது, கள்வர்கள் பயம். அப்போ அந்த பழைய காலங்களில் இந்த சிவகங்கை சீமை அப்படிங்கிறதே கூட கள்வர்கள் பயம் அதிகமாக இருந்தது. ஏன்னா காடு எந்த இடத்துலையும் வந்து பரந்த வெளியாக இருக்கும்போது மக்கள் தொகை வந்து அடர்ந்த பகுதியாக இல்லாத போது, மக்கள் தொகை அடர்த்தியாக இல்லாத போது இந்த இடத்துல திருடர்களோட பயம் இருக்கும். இன்றைக்கும் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. தனியாக இருக்கக்கூடிய இடத்துல கள்வர் பயம் உண்டு. இப்போ அதுபோல் அந்த பழைய காலத்தில் கள்வர் பயம், பெண்கள் அந்த வீட்டில் இல்லை அப்படிங்கிற விஷயம் அங்கே கூடிய கள்வர்களுக்கு தெரிந்ததுனால அவர்கள் பாதுகாப்பு முறை, ஏன்னா இரவில் வந்து அங்கே ஆண்கள் இருக்க மாட்டாங்க, அதனால் வெளியே வர முடியாத பெண்கள். அப்போ வந்து அதுக்கு பாதுகாப்பாக காற்றும் வெளிச்சமும் ஒரு அந்த எல்லாமே மழை நீரும் எல்லாமே உள்ளே வர வேண்டும். அந்த காலத்தில் வந்து இன்றைக்குன்னு வந்து ஃபேன் போட்டுக்கிறோம், மின்விசிறி போட்டுக்கிறோம். அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாதுங்க. அப்போது அந்த இடத்துல வெப்பத்தை குறைக்கணும், வெளிச்சம் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, நிலா ஒளி வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த OTS அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அப்போ அந்த முறையை இன்ற காலத்தில் பின்பற்றுறது என்பது நவீன காலத்தில் வாஸ்து இல்லை என்றாலும் கூட அந்த காலத்தில் ஒரு வகையில் அவங்களை ஹெல்ப் பண்ணுக்கு. எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்குன்னா, 6 மாதங்கள் அவங்க வந்து கடல் கடந்து இருக்கக்கூடிய நிகழ்வு, 6 மாதங்கள் தான் அங்கே இருப்பாங்க. அப்போது அந்த இழப்பு என்கிற விஷயம் இது வந்து ஈடுகட்டியது. ஆனால் இன்றைக்கு நவீன காலத்தில் அப்படி கிடையாது. இப்போ வீடுகளில் நம்ம அந்த வீட்டிலேயே தங்குகிறோம் என்று சொல்லும் பொழுது இது இந்த மாதிரி திறப்புக்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தீமையை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆகவே அந்த விஷயங்களை பின்பற்ற வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. பாரம்பரியமாக வீடு கட்டுக்கிற செட்டிநாடு மக்கள் கூட இந்த விஷயத்தை பின்பற்றக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.